வெற்றி என்பது ஒரு நாளில் உருவாகாது, மாறாக அது காலத்தையும் கனவையும் தேடும் ஒரு பயணம். அந்த பயணத்தில் ஒவ்வொரு தடையும் ஒரு பாடமாக மாறும்போதுதான் சாதனை உருவாகுகிறது என்கிறார் சைலஜா எம்பயர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சைலஜா செல்வீக்கம். இளம் வயதிலேயே தமது கனவுகளை வியாபாரமாக மாற்றிய அவர் நேர்மை, நிலைத்தன்மை மற்றும் வாழ்வியல் மதிப்பீடுகளின் அடிப்படையில் சைலஜா எனும் தனிப்பட்ட அடையாளத்தை உருவாக்கி இன்று பெண் தொழில் முனைவோர் மத்தியில் சிறந்த முன்மாதிரியாக வலம் வருகின்றார்.
ஏதாச்சும் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
சுய தொழிலில் ஈடுபட்டு வந்த சைலஜாவின் பெற்றோர் தங்களின் பிள்ளைகளை முப்பது வயதிற்குள் கோடீஸ்வரர்களாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டனர். எனவே கணக்காய்வு துறையில் பட்டப்படிப்பை முடித்த அவர் தமது பெற்றோரின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக சுய தொழில் ஒன்றை பகுதி நேரமாக தொடங்கியதாக கூறினார். பின்னர் ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டில் அதில் முழு நேரமாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தமது இருபத்தி ஒன்பதாவது வயதில் முதல் கோடி ரிங்கிட்டை சம்பாதித்த கோடீஸ்வரி என்ற பெருமையையும் சைலஜா தன்வசமாக்கிக் கொண்டார்.
ஸோ நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எவ்ரிடே கால் பண்ணுவார் அப்பா. கால் பண்ணிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, by the age of thirty you must be a millionaire அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். ஸோ அந்த டைமில் வந்து சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தௌசண்ட் எயிட்லேருந்து டூ தௌசண்ட் கல்குலேட் பண்ணி பார்த்தாலும் அறுபது வயசு ஆகிற வரைக்கும் கூட நம்மளுக்கு ஒன் மில்லியன் சம்பாதிக்க முடியாது. ஸோ அவரோட கனவு வந்து அது வந்து என்னோட ஒரு ஒரு நோக்கமாகவே இருந்துச்சு, அது என்னோட விஷனாகவே இருந்துச்சு. ஸோ அவரோட ஆசைப்படியே பை the ஏஜ்னா டுவெண்ட்டி நைன் இயர்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் மில்லியன் தொட்டேன்.
தற்போது ஆயிரம் விநியோகிப்பாளர்களை கொண்டு ஜொகூர், மலாக்கா, பத்துகேவ் மற்றும் கிள்ளான் ஆகிய பகுதிகளில் நான்கு கிளைகளாக சைலஜா எம்பயர் நிறுவனம் செயல்பட்டு வருவதாக அவர் கூறினார். அதோடு மலேசியாவின் சிறந்த நூறு இளம் தலைமை நிர்வாக அதிகாரிகளின் பட்டியலில் சைலஜாவின் பெயரும் இடம்பெற்றிருக்கும் நிலையில் அதன் பெருமை தமது பெற்றோரையே சேரும் என்று இரு பிள்ளைகளுக்கு தாயான சைலஜா தெரிவித்தார்.
செய்யற வேலை செய்யும் தொழிலே தெய்வம், அப்பா சின்ன வயசுல சொல்ற ஒரு வார்த்தை அது. ஸோ அந்த வார்த்தை வந்து என் மைண்டில் இருக்கு. ஸோ நான் செய்யற ஒவ்வொரு வேலையும் சந்தோஷமா செய்யறேன். இப்போ மகளா மக மகளா அப்பாவுக்கு செய்யும் போது அவர் வாயிலேருந்து வரவங்கள தமிழ திருக்குறள் இருக்குல்ல, மகன் தந்தை காற்றும் உதவி. ஸோ அவங்க வாயிலிருந்து நான் பெருமையா இருக்கு அப்படின்னு கேட்கும் போது அது ஒரு தூண்டுகோலா இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்மளுக்கு அது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காது. வார்த்தை வந்து என் மைண்ட்ல இருக்கு.
இதனிடையே தற்போது சுய தொழிலை தொடங்குவோர், குறிப்பாக பெண் தொழில் முனைவோருக்கு தங்களின் வியாபாரத்தை விரிவுபடுத்த டிக்டாக் போன்ற சமூக தளங்கள் பெரிதும் துணை செய்வதாக அவர் கூறினார்.
ஸோ நான் செய்யற ஒவ்வொரு வேலையும் சந்தோஷமா செய்யறேன். இப்போ மகளா மக மகளா அப்பாவுக்கு செய்யும் போது அவர் வாயிலிருந்து வரவங்கள தமிழ திருக்குறள் ஸோ அவங்க இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்குங்க, பிரச்சனையே இல்லை. ஆனா நம்ம தனிக்காலில் நிக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு வேல்யூஸ் இருக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு பர்சனல் பிராண்டிங் இருக்கணும். ஸோ எப்போதுமே நிறைய பேர் சொல்லுவாங்க உங்களை மாதிரி ஆகணும்ட்டு. என்ன மாதிரி ஆகணும்னு நினைக்காதீங்க, உங்களை மாதிரி ஆகணும்னு நினைங்க. அதுதான் ஆத்தென்டிக். நீங்க நீங்களா வெளியே நிற்கும் போது ஆளுக்கு பிடிக்கும். நம்ம இன்னொரு ஆளோட பார்த்து செஞ்சோம்னா நீங்க என்னோட ஷேடோ ஆயிருவீங்க, என்னோட நிழல் ஆயிருவீங்க. ஸோ நீங்க அப்படி இருக்கக்கூடாது. உங்களாலே சாதிக்க முடியும், நீங்களும் ஒரு தனி ஆளா ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும்னு நம்புங்க.
அண்மையில் பெர்னாமாவிற்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலின் போது சைலஜா அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.